பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் என்ற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திப்பதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில கர்த்தர் உங்களுடைய அபிஷேகத்தை அவர் பலப்படுத்துகிறார். அபிஷேகத்தை காத்துக்கொள்ளணும் என்று சொல்லும் பொழுது அனுதின ஒரு சீரான ஜெப வாழ்க்கை, வேதத்தை வாசித்து அதை தியானிக்கும் பொழுது, கர்த்தருக்காக நம் ஊழியத்தை செய்யும் பொழுது, அல்லது பாவ காரியங்கள் நெருங்காமல் நம்மை காத்துக்கொள்ளும் பொழுது, சபையாக கூடி வந்து ஆராதிக்கும் பொழுது அபிஷேகம் அனல் மூட்டப்படுகிறது. அதில் நம்ம பலப்படுகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். யோவான் நற்செய்தி புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். மரித்த லாசருவை உயிர்த்தெழச் செய்ய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய கல்லறை இடத்துல வந்து நிற்கிறார். ஒரு அற்புதத்தை செய்ய வந்திருக்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்பாக தேவன் தன்னுடைய ஜெபத்தை கேட்டு செய்திருக்கிற அற்புதங்களுக்காக, செய்திருக்கிற நன்மைகளுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அதாவது அந்த அற்புதத்தை செய்வதற்கு முன்பாக தன்னுடைய அபிஷேகத்தை அனல் மூட்டுவதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். அபிஷேகத்தை பெருகச் செய்து லாசருவை அவர் உயிர்த்தெழச் செய்வதற்காக தம்முடைய வல்லமையை அனுப்புகிறார். கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பெருகுகிறதை நம்ம அனுபவிக்க முடியும். அப்படியே லூக்கா பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல தம்முடைய சீடர்களை ஊழியத்துக்கு அனுப்பி அந்த சீடர்கள் திரும்பி வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் நாங்கள் அசுத்த ஆவிகளை துரத்தினோம் என்று சொல்லி சந்தோஷத்தோடு வந்து சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அசுத்த ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதுனால நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்களுடைய நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதற்காக நீங்கள் களி கூறுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அநேக காரியத்திற்காக நம்ம சோர்ந்து போய்விடுகிறோம். இன்றைக்கு நம்முடைய ரட்சிப்புக்காக நம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். ஆமா, இந்த காரியங்கள் இன்னும் நிறைவேறல, இந்த ஜெபங்கள் இன்னும் கேட்கப்படல. ஆனால் கர்த்தர் என்னுடைய பெயரை பரலோகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அதற்காகவே நாம் களி கூற வேண்டும். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட ஸ்தோத்திர பலிகளை நாம் ஏறெடுக்கும் பொழுது நம்முடைய அபிஷேகம் அனல் மூட்டப்படுகிறது. அதனால நம்முடைய இருதயம் களி கூறுகிறதை பார்க்க முடியும். சோர்வுகளுக்கும் முறுமுறுப்புகளுக்கும் இடம் கொடுக்காம இருதயம் சந்தோஷத்தினால நிரப்பப்பட்டு விடும். யோவான் ஆறாவது அதிகாரத்துல ஐயாயிரம் ஜனத்துக்கு முன்பாக ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். கையில் ஐந்து அப்பங்களும் ரெண்டு மீன்களும் தான் இருக்கிறது. ஆனால் அதை குறித்து அவர் முறுமுறுத்து விடாம, குறை சொல்லி விடாமல் அதை வானத்துக்கு நேராக உயர்த்தி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். அதை ஆசீர்வதித்து சீடர்களிடத்தில் கொடுத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த ஜனங்களை போஷித்ததை நம்ம பார்க்க முடிகிறது. பற்றாக்குறைவுகள் இருக்கும் பொழுது ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, அந்த குறைவுகள் நிறைவாகி பெருக்கத்தை தேவனுக்கு கட்டளையிடுவார். மீதம் எடுக்கவும் ஆண்டவர் இயேசு பண்ணிவிடுவார். நம்ம சோர்ந்து போய் முடங்கி போய் விடாதபடிக்கு நம்ம ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது நமக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அனல் மூட்டப்பட்டு குறைவுகளை நோக்கி பார்க்காம அந்த குறைவுகளை நிறைவாக்குகிற தேவாதி தேவனை நோக்கி பார்க்கும்படிக்காக அந்த அபிஷேகம் நம்ம நடத்திவிடும். அதற்காக தான் ஆண்டவர் அந்த இடத்துல ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். ராபோஜனத்தின் போது ஸ்தோத்திர பாடலை பாடி தேவனை துதித்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பெரிய வேதனையை சந்திக்க போகிறார், சிலுவையை சந்திக்க போகிறார், நரக வேதனையை அவர் அனுபவிக்க போகிறார். ஆனால் அந்த நேரத்தில் தன்னுடைய சமாதானத்தை அவர் காத்து கொள்ள வேண்டும். தேவன் மேலே இருக்கக்கூடிய விசுவாசத்தில் காத்து கொள்ள வேண்டும். அந்த பாடுகள், அந்த வேதனையை சகிப்பதற்கு தேவையான பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான அபிஷேகத்தை அனல் மூட்டுவதற்காகத்தான் கர்த்தர் அங்கே ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறார். உங்களுடைய உபத்திரவத்தின் நேரத்தில், பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கிற அந்த நேரத்தில் நம்மை சமாதானத்தோடு காத்துக்கொண்டு அதை மேற்கொள்வதற்கு தேவையான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நாம் எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்கிறது தான் உங்களை குறித்து நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் வாசித்து பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆவியை அவித்து போடாமல் இருங்கள். நம்ம பல நேரங்களில் முறுமுறுத்து குறை சொல்லி நம்முடைய முகத்தை துக்கமாக வைத்து கொள்ளும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அபிஷேகத்தை அவித்து போட்டு விடுகிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை நோக்கி பார்த்த பொழுது எல்லாவற்றிலையும் அவர் ஸ்தோத்திர பலி செலுத்துகிறார். நாம ஸ்தோத்திர பலி செலுத்தும்படிக்காக அர்ப்பணித்துக் கொள்ளலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் நோக்கி பார்த்து எல்லா நேரத்திலையும் அபிஷேகத்தை காத்து கொள்வதற்காக, அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டுவதற்காக ஸ்தோத்திர பலி செலுத்துகிறதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உமக்கு நாங்கள் மகிமையை செலுத்துகிறோம். குறைவின் மத்தியில ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாக எங்களை நீர் பலப்படுத்துவீராக. வேதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகளின் மத்தியிலே அதை எதிர்கொள்வதற்கு முன்பாக ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவர்களாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லி எங்களுடைய சந்தோஷத்தை காத்து கொள்ளும்படிக்காக நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஜெபங்கள் கேட்கப்பட, அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தாவே, இதுவரைக்கும் செய்திருக்கிற நன்மைகளுக்காக, கேட்டிருக்கிற ஜெபங்களுக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் குறைவுகள் நிறைவாக மாறுவதாக, ஜெபங்கள் கேட்கப்பட்டு அற்புதங்களை சுதந்திரிக்கும்படிக்காக நீர் செய்வீராக. தடைகளெல்லாம் மாறி போராட்டங்கள், பிரச்சனைகளை, சவால்களை மேற்கொள்ளுகிறவர்களாக, சமாதானத்தை காத்து கொள்கிறவர்களாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அப்படியாக அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.